ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வேலூர் புரட்சி பற்றி தாங்க பேச போகிறேன். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாவது வருஷம் ஜூலை பத்தாம் தேதி நடக்குது. அடிப்படையாக இந்த புரட்சிக்கு என்ன காரணம்னா, அன்னை காலகட்டத்தில் வேலூர் கோட்டை ஆங்கிலேய அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்தது. அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இந்திய சிப்பாய்கள் இருந்தாங்க. இந்து இஸ்லாமிய சமயத்தை சேர்ந்த சிப்பாய்கள் அவங்களுக்கு கட்டுப்பாட்டு கீழே வேலை பார்த்தாங்க. இந்த சிப்பாய்களுடைய மத நம்பிக்கை பாதிக்கப்படுற மாதிரி ஆங்கிலேய அதிகாரிகள் ஒரு சில சட்ட சட்டத்திட்டங்கள் போடுறாங்க. என்ன சட்டத்திட்டங்கள்னா, இந்து சமயத்தை சேர்ந்த சிப்பாய்கள் பட்டை போடக்கூடாது, நாமம் போடக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு சில சட்டத்திட்டங்கள் பிறப்பிக்கிறாங்க. இஸ்லாமிய சமயத்தை சேர்ந்த சிப்பாய்கள் தாடி வச்சுக்க கூடாது, இந்த மாதிரியான ஒரு சில சட்டத்திட்டங்கள் பிறப்பிக்கிறாங்க. இது அடிப்படையா இந்து இஸ்லாமிய சமயத்தை சேர்ந்த சிப்பாய்களுடைய மனசை ரொம்பவே பாதிச்சிருதுங்க. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்களுடைய கிறிஸ்தவ மதத்தை நமக்குள்ள திணிக்கிறாங்க அப்படின்னு இவங்க யோசிச்சிடுறாங்க. கோபம் அடைஞ்சு ஜூலை பத்தாம் தேதி அதிகாலையில ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாவது வருஷம் கோட்டைக்குள்ள போய் ஆங்கிலேய அதிகாரிகளை சுட்டு கொன்னுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிருது. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, யாரு சிப்பாய்களுடைய நோக்கம் என்னன்னா, திப்பு சுல்தானுடைய மகனை அரசனை அறிவிக்கணும், மைசூருடைய அரசனை அறிவிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம். கோட்டைக்குள்ள பூந்து ஆங்கிலேய அரசு அதிகாரிகள் எல்லாத்தையும் சுட்டு கொன்னுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடுது. இந்த செய்தி வெளியே தெரிஞ்ச உடனே பக்கத்துல ஆற்காட்டுல இருந்த ஆங்கிலேய படைகள் வேலூர் நோக்கி படையெடுத்து வந்து அங்கிருந்து சிப்பாய்கள் எல்லாத்தையும் கொன்னு மறுபடியும் வேலூர் கோட்டையை தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே எடுத்து வந்துடுறாங்க. இதுதான் வேலூர் புரட்சி.